காஞ்சிபுரம் அருகே கோனேரிக்குப்பம் பகுதியில் மின் ஏற்றத்தாழ்வுகளை சமாளிக்க ஆறு லட்சம் ரூபாய் செலவில் புதிய மின்மாற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan அவர்கள் தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கோனேரிக்குப்பம் கிராம ஊராட்சியில் உள்ள செல்வ விநாயகர் நகர், புதுநகர், தலையாரி தெரு, மேட்டுத்தெரு உள்ளிட்ட பகுதிகளில் மின்சாரம் விநியோகத்தில் அவ்வப்போது ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டு மின்விளக்குகள், வீட்டு உபயோகப் பொருட்கள் உள்ளிட்டவை பழுதடைந்து அதிக பொருட்செலவு ஏற்படுத்துவதால் அந்த பகுதி மக்கள் பெரும் அவதிப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் மின்சார ஏற்றத்தாழ்வுகளை சமாளிக்க புதிய மின்மாற்றி அமைத்து தர வேண்டும் என அந்த பகுதி பொதுமக்கள் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan அவர்களிடம் கோரிக்கை வைத்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan அவர்கள் புதிய மின்மாற்றி அமைத்து தர தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு பரிந்துரை செய்தார். இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பில் ஆறு லட்சம் ரூபாய் செலவில் நூறு கிலோவாட் திறன் கொண்ட புதிய மின்மாற்றி செல்வ விநாயகர் நகர் பகுதியில் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைக்கும் விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் மலர்கொடி குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற புதிய மின்மாற்றி துவக்க விழாவில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan அவர்கள் கலந்து கொண்டு புதிய மின்மாற்றியை இயக்கி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக துவக்கி வைத்து அங்கு கூடியிருந்த பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் பி எம் குமார், கோனேரிக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் சைலஜா சேகர், ஒன்றிய கவுன்சிலர் ராம்பிரசாத், தமிழ்நாடு மின்சார வாரியம் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் பாண்டியன், உதவி செயற்பொறியாளர் ஹரிதாஸ், உதவி பொறியாளர் கமலக்கண்ணன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் மின்வாரிய ஊழியர்களும் பொதுமக்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம்
அண்ணா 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 அண்ணா.
இங்க இருக்கிறது நீ அங்க எடுக்கிறது என்ன இருக்கா?
மேலே தூக்குங்க.
மேல அணி சார், மேல அணி சார், அது மேல அணி. ஓகே.
அண்ணா, அப்படியே பிடிச்சிருந்தாங்க.
அது அந்த அம்மா எங்க? ஏய் ஏய் கார்த்தி, கார்த்தி ஒரு வாரம்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க. கீழே முன்னாடி நிற்கிறவங்க போன மேலே தூக்கிறீங்க, பின்னாடி இருக்கிறவங்க மேலே தூக்கணும், எப்படி அர்த்தம்?
ஆயிரம் அர்த்தங்கள் தான்.
இவ்வளோ நேரம் நான் எங்களை கத்த விட்டேன்.
எங்க எங்க பாருங்க. ஓகே.